Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். என்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸ்மோக்கிங் இது ஒரு பேட் ஹேபிட்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்? ஏன்னா நமக்கு இதனால உடல் பாதிப்புகள் அதிகமாக இருக்கு. உடல்ல இருக்கக்கூடிய ஆர்கான்ஸ்ல எக்கச்சக்கமான பாதிப்பு இருக்கும். லங்ஸும் சரி, இல்லை நம்மளுடைய ஹார்ட்டும் சரி, எப்போ வேணாலும் பாதிக்கக்கூடிய ஒரு சான்ஸ் இருக்கக்கூடியதான் இந்த ஸ்மோக்கிங். அதனால நிறைய பேர் இந்த ஸ்மோக்கிங்கை அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்மோக்கிங்கை அவாய்ட் பண்ணிட்டோம், அது நம்ம உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக நிறைய உடம்புக்கு கெடுதலான விஷயங்கள்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப அதிகமான ஆயிலி ஃபுட்ஸ் சாப்பிட்றதும் கிட்டத்தட்ட ஸ்மோக்குக்கு சமமானதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த ஃப்ரோசன் ஃபுட்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிட்றது, டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ற ஃபுட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஸ்மோக்குக்கு சமமானது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பேசாமல் லிக்விடுக்காக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி லிக்விட் எடுக்க ஆரம்பிச்சா அதில் சோடா அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு ரெண்டு சோடா குடிச்சிங்க அப்படின்னா அது ஒரு சிகரெட் எடுத்ததுக்கு சமமாக. அதனால ஸ்மோக்கிங்கை விட்டுட்டு நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிடக்கூடாது. அதுக்கும் ஆல்டர்னேட்டிவாக சாப்பிடக்கூடிய இந்த விஷயங்களையும் டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேசிக்காக சோடாவை டெஃபினட்டாக அவாய்ட் பண்ணணும். ஒர்க் அவுட் பண்ணுறவங்கெல்லாம் ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறாங்க. இது காமனாக எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம் தான். அது ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து மாறும். ஆனால் இந்த ப்ரோட்டீன் பவுடரை எடுத்துக்கிறவங்க அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறாங்களா, அந்த ஒர்க் அவுட்டுக்கு ஏற்ற மாதிரியான ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறாங்களான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆனால் அதிக அளவில் ப்ரோட்டீனை இன்டேக் பண்ணுறவங்க இருக்காங்க. ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கிறது, அப்புறம் இந்த பிளான்ட் பேஸ்டான ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கிறது, ஃபுட்டில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி வெறும் ப்ரோட்டீனை மட்டுமே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சீக்கிரமாகவே ஏஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. காரணம் என்னன்னா, நம்ம செல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த ரொம்ப ஈஸியாக ட்ரிகர் பண்ணுது இந்த புரோட்டீன் தான். அப்போ ரொம்ப அதிக அளவில் நம்ம இந்த ப்ரோட்டீன்ஸை இன்டேக் பண்ணும்போது செல்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக ஆக்டிவ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம பாடியில ஏஜிங் அதிகமாக ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப சீக்கிரமாகவே வயசானவங்களுடைய தோற்றத்துல தெரியும். அதுதான் ரீசன். நிறைய முடி கொட்டினதுக்கு அப்புறம், அதுவும் குறிப்பாக ஒரு வயசுக்கு அப்புறமா வழுக்க விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சங்கடப்படுவாங்க. அது எப்படியாவது ட்ரிகர் பண்ணி கொண்டு வந்துடணும் அப்படின்றதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதும் உண்டுன்னு வச்சுக்கோங்க. அதுல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும், ஃபிஃப்டி பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகாது. ஆனா எல்லாருடைய காமன் மைண்ட் செட் என்னன்னா, வழுக்க விழுந்துருச்சு அப்படின்னா அங்க முடி இருக்கிறதுக்கான தடயமே இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சுப்பாங்க. ஆனா ஹேர் ஃபாலிகல்ஸ், அதாவது ஹேரை திரும்ப வளர வைக்கிறதுக்காக இருக்கக்கூடிய அந்த ஃபாலிகல்ஸ் எல்லாம் வழுக்க விழுந்ததுக்கு அப்புறமும் தலைக்குள்ள தான் இருக்கும். ஆனா என்ன, அதை ட்ரிகர் பண்ண வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனா இன்னொரு சில தெரப்பிஸ் எல்லாம் அதை ட்ரிகர் பண்ண வைக்கிறதுக்காக இருக்கு. அது நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஒரு சில பேருக்கு ஒர்க் அவுட்டும் ஆகாது. அதுக்காக நிறைய செலவும் பண்றாங்க. பட் நிறைய நிறைய ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்துருச்சு. பட் பேசிக்காக சொல்ல போனால் ஹேர் ஃபாலிகல்ஸ்லாம் இன்னும் தலையில தான் இருக்கும். ஹாரர் மூவிஸ், த்ரில்லர் மூவிஸ்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு டீப் க்ளோஸ் வைப்பாங்க. அப்போது ரொம்ப ஈஸியாக அந்த கண்ணை திருப்புறது, கண்ணு பார்க்கறது, இது எல்லாத்தையும் குட்டி குட்டி சவுண்டாக நமக்கு கொடுப்பாங்க. ஒரு five point one seven point ஒன்ல நம்ம கேட்டோம்னா அதோடைய சவுண்ட் மட்டும் ரொம்ப யூனிக்காக தனியாக இண்டிவிஜுவலாக தெரியும். சரி, இப்படி இருக்கும்போது இதை ரியலாகவே நிறைய பேரால உணர முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இரநூறுல ஒருத்தங்களால கண்ணு அசைகிற அந்த சத்தத்தை கூட கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கணும். ஆமாம், ஆனால் நிஜமாவே அது உண்மைதான். இதுக்கு ரீசனாக என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த காதுக்கு பக்கத்தில் ஒரு போன் இருக்கும். அந்த போனுடைய சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால கண்ணு அசைவெல்லாம் ரொம்ப ஈஸியாக அதில் டிரான்ஸ்மிட் ஆகுது. அதனால தான் கேட்குது. ஸோ நார்மலாக நமக்கெல்லாம் கேட்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது அந்த போன் கரெக்டாக அதை பிளாக் பண்ணியிருக்கும். சில இடங்களில் போன் ரொம்ப சின்னதாக இருக்கும்போது, காதுக்கு பக்கத்தில் இருக்கிற போன் கொஞ்சம் சின்னதாக இருக்கும்போது கண்ணோட அசைவுகளை இன்னும் கொஞ்சம் அக்யூரேட்டாக நம்மளுடைய இயர் ட்ரம்மில் கேட்குற மாதிரியே பயன்படுத்துமா. வேர்ல்டுலேயே ரொம்ப ரிச்சஸ்ட் கண்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கண்ட்ரி இருக்குது. ஆனால் பார்த்துக்கோங்க, இந்த கண்ட்ரியில் ஏர்போர்ட்டே இல்லை. இங்கே க்ரைமே நடக்காது. வெறும் ஏழே பேர் மட்டும்தான் ஜெயிலில் இருக்காங்க. ரொம்ப க்ளீனான ஒரு கண்ட்ரி. முப்பதாயிரம் இந்த கண்ட்ரியுடைய பாப்புலேஷன். இப்படி ஒரு கண்ட்ரி இருக்குது. அவங்களுக்குன்னு ஒரு யூனிக்கான லாங்குவேஜ் எல்லாம் கிடையாது. ரொம்ப நிறைய லாங்குவேஜஸ் எல்லாம் பேசுகிற மாதிரி இடங்கள் தான். பட் பேசிக்காக ஸ்பானிஷ் ரொம்ப அதிகமாக பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்படி ஒரு கண்ட்ரி இருக்குது. அது எப்படிப்பா ரொம்ப ரிச்சஸ்ட் கண்ட்ரின்னு சொல்கிறீங்க, ஆனால் ஆஃப்டர் ஏர்போர்ட் கூட எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாலும் அவங்க அப்படியே வாழ்ந்து பழகிட்டாங்க. அதனால அந்த வாழ்க்கையை அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆனால் இருக்கிற வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப லக்ஸூரியஸாக வாழ்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த கண்ட்ரிக்கு பேர் லிக்கஸ்டைன். எலிஃபண்ட் இருக்கிற பாடிக்கும் ஷேப்புக்கும் அதால் ஸ்விம் பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரியே ஒரு டவுட் இருக்கும். ரொம்ப அத்தியாவசியம்னு வச்சுக்கோங்க, அது ஸ்விம் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் எலிஃபண்ட்டால் தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு தண்ணியில் ஸ்விம் பண்ணி மட்டுமே போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் அதோடைய வெயிட் கூடுதலாக இருந்தாலும் டிஃபால்ட்டாகவே யானைகளுக்கு ஸ்விம் பண்ணுற கெப்பாசிட்டி இருக்குது. அப்படியே இல்லைனாலும் அதால் ரொம்ப ஈஸியாக தண்ணிக்குள்ளேயே நடந்து போக முடியும். ஏன்னா அப்படி தான் அதோடைய தும்பிக்கையை வச்சு ஈஸியாக அது மூச்சை உள்ளெழுத்து வெளியே வாங்கிக்கும் இல்லையா? அதனால அதோடைய தும்பிக்கை மட்டும் தண்ணிக்கு மேலே இருக்கிற வரைக்கும் இருந்தால் மட்டும் போதும். அதனால் ஓரளவுக்கான ஆழத்துலேயே ரொம்ப ஈஸியாக நடந்து போக முடியும். ஸோ இதை வச்சே ஸ்விம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லலாம். ஒரு நாற்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு அதால் ஸ்விம் மட்டுமே பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. முன்னாடிலாம் அந்த வணிகம் நடந்துட்டு இருந்துச்சுல, அந்த ட்ரேடிங் இல்லைனா ஏதாவது ஒன்று ஐலாண்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு எலிஃபேண்ட்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த கப்பல் அப்படின்ற ஒரு விஷயம் வர்றதுக்கு முன்னாடி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருஷங்களுக்கு முன்னாடி, ஈவன் அந்தமான்லேயே பார்த்தீங்கன்னா கூட்ஸை கொண்டு போகிறதுக்காக யானைகளை பயன்படுத்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது அங்கே ஒரு சில தடயங்களை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஸோ யானைகளை வச்சு தண்ணி கடியில் அப்போவே அந்த யானை ஸ்விம் பண்ண வச்சு அப்போவே யானைகளை வச்சு கூட்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது கேட்கும் போதே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சூப்பராகவே எலிஃபேண்ட்ஸ் எல்லாம் ஸ்விம் பண்ணுமா. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.